Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம கிராமத்து சைட்லையெல்லாம் செய்யக்கூடிய பக்காவான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டுங்க. இன்றைக்கி நம்ம இஞ்சி பூண்டு பச்சையாக சேர்க்க போகிறது இல்லைங்க. இது போல் எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு சேர்க்க போகிறோம். ஒரு பதினஞ்சு பல் அளவு பூண்டு சேர்த்துக்கலாங்க. எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு அளவு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்கிறத விட இது போல் வறுத்துட்டு வெங்காயத்தோடு சேர்த்து அரைச்சிட்டு சேர்க்கும்போது அதனுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பக்காவான கிராமத்து ஸ்டைலில் இப்படி தாங்க பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே இரநூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். அதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாங்க. மிளகு சேர்த்துட்டு காரத்துக்காக வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நம்ம கடைசியாக குழம்பு மிளகாய் தூள் சேர்ப்போங்க, அதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் அஞ்சு மிளகாய் சேர்த்துருக்குறேன். அதுக்கு பிறகு ஒரு பழுத்த தக்காளி இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது போல் நல்லா வதங்கினதுக்கு பிறகு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே அரை மூடி தேங்காய் துருவலாக சேர்த்துருக்குறேன். சின்ன சைஸ் அப்படிங்கிறதுனால அரை மூடி எடுத்துருக்குறேங்க. நீங்கள் ரொம்ப பெரிய சைஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா கால் மூடி அளவுக்கு எடுத்தீங்கன்னா கூட போதுமான அளவாக இருக்கும். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. வெங்காயம், தேங்காய் துருவல் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கணுங்க, இல்லைன்னா தேங்காய் தீஞ்சு வந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா தேங்காய் சூடாகிற வரைக்கும் பொறுமையாக கிளறி விட்டுக்கலாங்க.
இது போல் பொறுமையாக கிளறி விட்டுட்டு நல்லா சூடாகி வரட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு மிளகாய் தூளில் நம்ம பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா மணக்க மணக்க அரைச்சி வச்சுருக்குறேங்க. அந்த குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறோம். எல்லா வகையான குழம்பு ரெசிபிகளுக்குமே இந்த குழம்பு மிளகாய் தூள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குழம்பு மிளகாய் தூளோட லிங்க்கு கொடுக்குறேங்க. விருப்பப்பட்டீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. இப்போது ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அந்த சட்டியோட சூடு இருக்கும் பொழுதே நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா மல்லித்தூள் ரெண்டு குழிக்கரண்டி அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அந்த சூடு படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா அது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ நம்ம கறியை தாளித்து விட்டுறலாம். அதுக்கு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கர் நல்லா சூடாகி வரட்டுங்க. அதுக்கு பிறகு நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயோட அளவு உங்கள் விருப்பத்துக்கேற்ப நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் குறைவான அளவில் தான் எண்ணெய் சேர்ப்பீங்க அப்படின்னா நீங்கள் அது மாதிரியே சேர்த்துக்கலாங்க. அதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச நாட்டுக்கோழி கறியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள், கல்லுப்பு இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. இது போல் நல்லா கிளறினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மிளகு சாந்தை இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்ச எல்லாத்தையும் முழுமையாக அதில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரையெல்லாம் கழுவிட்டு இதுலேயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு குழம்போட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எந்த அளவு வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு தண்ணி வேணும்னா தண்ணி சேர்த்துட்டு குக்கரோட மூடி போட்டுட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட கிராமத்து ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருங்க.
இந்த குழம்புக்கு சூடான இட்லி தோசை சூப்பராக இருக்குங்க. கூடவே ஒயிட் ரைஸும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இதனுடைய டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும்.
இந்த குழம்புக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தாளிப்போ எதுவும் கொடுக்க தேவையில்லைங்க. அப்படியே நீங்கள் எடுத்து பரிமாறலாம்.
இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Nandhu Papa Kitchen சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது போல் நிறைய வீடியோக்கள் இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள்.